வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணங்களே என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று சாமிஜி ஒரு பாடலில் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடலில் சொல்றாங்க, தூக்கம் நாவறட்சி மூத்திரம் தும்மலோடு இருமல் வாந்தி தாக்கிலும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாய்வு நுவல் சுவாசத்தோடீரேல் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தன் தான் அடக்கினானே என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. மகாகவி சொல்லும்போது எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், தென்னிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்ங்கிறாங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது எண்ணிய எண்ணியாங்க எய்தலால் எண்ணிய திண்ணியராக பெறின் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. இந்த நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவர் எண்ணங்களே. ஒரு சிற்பி ஒரு சிலை வடிக்கணும்னு அவங்க முடிவு பண்ணும்போது கல்லாலான சிலை என்று சொல்லி சொன்னா அதற்கு உண்டான ஒரு கல்லை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த கல்லுல அவர்கள் அந்த உருவத்தை அப்படியே பதித்து பார்த்து அந்த கல்லை தேர்ந்தெடுத்து அந்த கல்லுல தேவையில்லாத அந்த பாகங்களை பூரா உச்சி முதல் அந்த சிலையினுடைய பாதம் வரையிலும் எல்லாத்தையும் நீக்கி கொண்டே வரும்போது தான் ஒரு அழகான சிலை நமக்கு கிடைக்குது. அப்போ அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாம வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்மிடம் அந்த சஞ்சித வினை என்ற ஒரு வினையும் அதனுடைய பதிவுகளும் பிறந்ததற்கு பிறகு மேற்பதிவாக உள்ள அந்த பதிவுகளும் சிலையில எப்படி தேவையற்ற அந்த பாகங்களை பூரா நீக்கி நாம் அழகிய உருவத்தை உண்டாக்குறோமோ அதே போல நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் ஒரு 14 செயல்கள் பாடல்ல சாமிஜி சொன்ன மாதிரி இந்த 14 செயல்களை நாம் அந்த உணர்வு வந்த உடனே அளமுறை காத்து நாம் பயன்படுத்தி வாழும்போது வாழ்க்கையே சொர்க்கம் மாதிரி இருக்கும். அதை அலட்சியப்படுத்தக்கூடாது, அளவு மீறக்கூடாது, மாறக்கூடாது, முரணாக அனுபவிக்கக்கூடாது என்று சாமிஜி சொல்லுவாங்க. நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம் என்ற 6 அடிப்படையில தான் நமக்கு எண்ணங்கள் தோன்றும். தேவை, இந்த 14 செயல்கள் நம் உடல்ல நாம இறக்கும் வரை இந்த செயல்களை தொடர்ந்து நாம உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து இதை செய்து கொண்டே வர்றோம். இந்த 14 செயல்கள் நாம் செய்து தான் வாழ முடியும். பசி வந்தால் சாப்பிடணும், தாகம் எடுத்தால் தண்ணீர், தூக்கம் வந்தால் தூங்கணும். அப்போ அதுபோல் இந்த 14 செயல்களில் நாம் தேவையை ஒட்டி வரக்கூடிய இதையெல்லாம் நம்ம நிறைவேற்றி தான் வாழணும். தெய்வீகம் நம்முடைய உடல் பலத்தால், அறிவாட்சி தரத்தால், பொருளாதாரத்தால் அவ்வப்போது யாருக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகளை நாம் நிறைவேற்றி வாழும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி, அதை பெறவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி. இந்த தெய்வீக எண்ணங்களால் நம்முடைய வினை பதிவுகள் எல்லாமே அப்படியே நீங்கி கொண்டே வரும். பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாலுல நல்லதை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம். பழக்கம் ரெகுலராக நாம் ஒரு 1 மணிக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். ஒரு 10:30 மணி 11 மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டு வந்திருப்போம். அப்போ அந்த 1 மணி அந்த பழக்க காரணமாக பசி இல்லாமலே நாம் உட்காந்து ஒரு சில நேரம் சாப்பிட்டுடுவோம். அது கூடாது. அதே மாதிரி பழக்கத்தில் நல்ல ஒரு பழக்கங்களாக இருந்தால் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ரெகுலராக இப்போ மனவளக்கலை மன்றத்துக்கு நம்ம போகிறோம். ஒரு சில நேரம் ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் கூட மன்றத்துக்கு நம்ம இன்னைக்கு போயிட்டு வந்துட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடாமல் போயிட்டு வர்றோம்ல, அது ரொம்ப சிறப்பு. சூழ்நிலை, நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் நல்லதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளணும். அதே போல் பிறர்மன தூண்டுதலில் நாம் நல்ல பழக்கங்களை எடுத்துக்கொள்ளணும். கருவமைப்பில் தேவையற்ற கலங்க பதிவுகளை நாம் நீக்கி வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம். எப்படி ஒரு சிற்பி அழகான ஒரு சிலையை வடிக்கிறாங்களோ அதுபோல் நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நீக்கி நாம் தேவையான எண்ணங்களை மட்டும் நாம் வைத்துக்கொண்டு வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.